என்ன ஒன்று மின்னுது, என்ன வந்திருக்கு? பெரிய சந்தோஷமா. இப்ப எதிர்பார்க்கல இன்றைக்கு இப்படி ஒன்று நடக்க வேண்டாம்.
உண்மையாத்தான் எதிர்பா இப்படி நடக்கும்னு நான் கனவுல கனவு நினைக்கல.
தம்பிக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ். நீங்களும் வாங்க அக்கா. என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன இருக்குன்னு தெரியும்.
ஒன்றும் இல்லை, வாங்க அதில் பைக்கு கிட்ட வாங்க.
போனவா சின்னவர் சரியான வேதனைப்படுவார். போட்டோவை பார்த்து அப்பா அப்பான்னு அந்த இதில் ரெண்டு வாரம் சோர்ந்துடுவார்.
ஆ
அப்பா இல்லையே அந்த ஏக்கம் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் காசை எடுத்து சீட்டு போட்டு கதிரைக்கும் அருமாதிரி வராக்கிட்டேன்.
அப்படியா?
எனக்கு கதிரைக்கு தான் நான் சீட்டு போட்டு கொண்டு எப்படா.
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீண்ட இடைவெளியின் பின்னர் ஒரு உதவி திட்டம் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகவும் ஒரு வறுமை கோட்டின் கீழ் வாழக்கூடிய ஒரு குடும்பத்தை நோக்கி தான் இன்றைய தினம் வந்திருக்கிறோம். உண்மையில் வந்து இந்த குடும்பம் சம்பந்தமான காணொளி நாங்கள் ஏற்கனவே எங்களோட யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட்டிருந்த நாங்கள். இப்போ அவர்களுடைய தேவை சம்பந்தமாக அந்த அக்கா நிறைய விஷயங்களை கதைச்சிருந்தவா. கணவரும் இல்லை, இப்போ அவரும் வந்து கிட்டடியில் தான் அவரும் மோசம் போயிட்டு இப்போ ரெண்டு பிள்ளைகளோட சரியான ஒரு வறுமையில் சொந்தமாக ஒரு காணி இல்லை, சொந்தமாக ஒரு வீடு இல்லாமல் தெரிஞ்சவர்கள் கொடுத்த ஒரு இடத்துல வந்து அந்த அக்கா தனக்குன்னு சொல்லி ஒரு குடிசையை அமைச்சு கொண்டு அந்த சின்ன பிள்ளைகளோட அவையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ சாதாரணமாக கூலி வேலை செய்து தான் அவர்கள நாளாந்த உணவு தேவை சாப்பாடுன்றது வந்து நோவலாக போய் கொண்டிருக்கு. பின்னணியில் நாங்கள் எங்களோட யூடியூப் தளத்தில் வந்து ஒரு காணொளி போட்டிருந்தாங்க. அவன் குடும்பம் சம்பந்தமான பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்து அதன் பின்னராக நீண்ட காலமாக வந்து இந்த உதவி திட்டம் சம்பந்தமாக எதுவும் எங்களுக்கு கிடைக்கல. அதன் பின்னராக அந்த குடும்பத்துக்கு வந்து ஓரளவு ஓரளவில்லை பெரிய அளவு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் எங்களுக்கு இரண்டு தொடர்புகள் கிடைச்சது. அதன் மூலமாக வந்து இன்றைக்கு அந்த குடும்பத்துக்கான ஒரு உதவி திட்டத்தை வழங்குறதுக்காகத்தான் வந்திருக்கிறோம். சரி வாங்க காணொலிக்கு போகலாம், போய் மேலதிகமான விஷயங்கள் சம்பந்தமாக கதைக்கலாம். இது சட்டையில் அவ்வளோ உங்களுக்கு இப்படியா மாட்டேங்க. சரி ரைட் அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். இருக்கிறீங்க வேணும்.
ஓ
இன்றைக்கு நாங்கள் இங்கே வருவோம் எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்கல, ஃபோன் பண்ணீங்க விருப்பம்ன்ட்டு. அப்போ அதெல்லாம் வேலைக்கு போகாமன்னுட்டேன் நான்.
ஓ வருவோம். அப்படியா?
ஓ ம்
அப்போ ஃபோன் வரைக்கும் நான் யோசிச்சு நீங்கள்
ஃபோன் வரைக்க யோசிச்சு என்ன திடீரென்று வந்திருக்கு.
ஏன்னா இப்போ வீடியோ எடுத்த கனகாலம் என்ன
ஓ இப்போ எடுத்து மூன்று மாதம் ஆகுது.
மூன்று மாதத்துக்கிட்ட. ரைட் ஓகே.
அப்போ நானும் எதிர்பார்க்கல வெறுவீங்களான்னு. நாங்களும் பேசாமல் இருந்துட்டு எங்களோட வெறும் கடவுள் விட்டா வழி விட்டால் விடும் எல்லார்ட்டையும் பேசாமல் இருப்போம்னு இருந்தோம்.
ஆமாம் அதுதானே என்ன.
கோல் வந்திருந்தா நீங்கள் வருவீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்
அப்போ சரி இன்றைக்கு போகாமல் நிற்போம்னு நின்றுட்டேன்.
அப்படியா?
ம் கூலி வேலையெல்லாம் போகிறது விடிய.
என்ன வேலைக்கு அப்போ போகிறதுக்கு இருந்த நீங்கள்? கூலி வேலை தான்.
ஓ விடிய எட்டு மணிக்கு போனோண்டா நாங்கள் அஞ்சு மணிக்கு தான் வாரது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
தூரம் தானே, போய் வர கஷ்டம். அப்போ போயிட்டு வருவோம்.
என்ன வேலைக்கு போகிற நீங்கள்? கூலி வேலையிட்ட தோட்ட வேலை.
தோட்ட வேலை தான். ம் ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆ எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு தெரியும்? ஆயிரத்தி ஐநூறு. அப்போ இன்றைக்கு வேலைக்கு போகாதால இப்போ சம்பளமும் இல்லைண்ணே.
ஆனால் சம்பளம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு அதை விட பல மடங்குல இன்றைக்கு கட்டாயம்.
கவலைப்பட தேவையில்லை தானே, பல மடங்கு வந்திருக்குது தானே, அதெல்லாம் கவலைப்பட தேவையில்லை.
ஓ ஓ சரி, உங்களோட கணவருக்கு என்ன நடந்தது அக்கா?
ஆனால் இவருக்கு மேரடைப்பு வருத்தம், காலடைப்பு.
மேரடைப்பு என்ன?
ஓ மூச்செடுக்க இல்லாமல் ஒரு காலமும் இல்லை இவருக்கு.
ஓ, எவ்வளோ காலம் அது? இல்லை இல்லை, எவ்வளோ காலம் இப்போ அவர் மோசம் போய்?
புதுசு மோசம் போய் இப்போ ஆறு மாதம்.
ஆறு மாதம் என்ன?
ம் பன்னெண்டாம் மாதம் அஞ்சாம் தேதி மோசம் போனவர்.
ஆ,
ம் இன்றையோட ஆறு மாதமா ஆச்சு. ஆறு
பிள்ளைகளோட சாப்பாட்டுக்கு எல்லாமே என்ன செய்றீங்க?
பிள்ளைகள சாப்பாட்டுக்கு நான் வேலைக்கு போவேன். ஸ்கூல் செலவும் இதுவும் நானே பார்த்து கொள்ளுவேன்.
ஆ,
எதுவும் இருக்கிறத பார்த்து கொள்ளுவேன்.
இவர் தான் இப்போ ரெண்டாம் ஆண்டு படிக்கிறார்.
இவன் ரெண்டாம் ஆண்டு படிக்கிறார் ஸ்கூல்.
ஆ, மற்றவர் சின்னால்.
மற்றவர் சின்ன நாலு வயதானே. அப்போ அவருக்கு நர்சரி போகிறவர்.
ஓ
அப்போ அவருக்கு மாமி வந்துட்டவா. அப்போ இவருக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்த வருத்தமா காய்ச்சல் வந்து அப்போ வச்சிருந்தேன் நான்.
ஆ ஆ ஆ அப்படியா?
அப்போ மாமி வந்து ரெண்டு பேரையும் வச்சு கரைச்சிட்டு கொண்டு போயிட்டா.
ஆ ஆ ஆ அதே.
அப்போ அவள் இருக்கிற உதவியாலையும் எனக்கு பிரச்சனை இல்லை.
ஓ அதானே என்ன?
ஒன்றுண்டா அவள் உதவி செய்வா. பக்கத்தில் அயலாக்களும் எனக்கு பிரச்சனை இல்லை.
ஓமாம் ஆமாம், சரி, கட்டாயம்.
கை கொடுக்குங்க, அதால் நிம்மதியாக இருக்கிறேன். இல்லாட்டி ஒரு இடம் கை கொடுக்காட்டி நாங்கள் யோசிச்சு யோசிச்சு நாங்களே மோசம் போயிடுவோம்.
ஆ சரி. ஆ
அதால் உறவுகளும் பக்கத்தில் அயலும் இருக்குது, மாமியும் இருக்குது, எங்களோட சௌரங்களும் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அதால் பா அந்த பாதிப்பு தெரியலை.
ஆமாம்,
மனதில் பாதிப்பு இருந்தாலும் அந்த வெளிக்காட்டுற இல்லை.
வழிகாட்டு.
ஏமெண்டா எந்த பாதிப்பு என்னோட இருக்கட்டும்னு நான் எந்த பால் இருக்கிறது.
ஆ சரி. ஆமாம்
எந்த பிள்ளைகள் எனக்கு முக்கியம், எந்த பிள்ளைகள் என்ன நம்பி இருக்குதோ அப்போ அதால் நான் அதில் நம்பி தான் இருக்கணுக்காண்டி ஏதோ இருக்கிற வேலைக்கு நான் போய் வருவேன்.
ஆமாம், கட்டாயம்.
ம் வெயிலுக்கு சரியான வெயில்.
ஆனால் இப்போ இந்த வெயிலுக்கு போய் நின்று.
என்ன சாண கூலி வேலை எனக்கு தெரியாது. என்னோட யாழ்ப்பாணத்துல இருந்தேன்னா எனக்கு அந்த மம்படி பிடிக்கவோ என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியாது.
ஆமாம், தெரியாது. இங்கே வந்தாலும் இப்போ.
இங்கே வந்து தான் இவர் வந்தாலும் வேலைக்கு விட மாட்டார். கூலி வேலைக்கு நான் போகிற நன்மைக்கு என்னண்டு இவர் இல்லாத பட்சத்தில் அந்த வேலை செய்யக்க அவ்வளோ கவலையாக இருக்குது.
ஆ
இவர் சொன்னா இந்த வேலை செய்யக்கூடாதுன்னு எங்களை தெரியாத வேலையும் இப்போ நாங்கள் பழகி கொள்றோமே.
ஆமாம்,
அதால் முயற்சி செய்கிறோம். எங்கள் அறமே எங்களோட பிள்ளைகளும் பெறக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டுறது.
வரக்கூடாது. கட்டாயம். அவை நல்லா படிப்பிக்க வைங்க, படிப்பிச்சு.
நல்லா இருக்கணும், படிப்பாங்க, நல்லா படிப்பா.
ஆமாம்
அதால் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது சைக்கிள் தான். இங்கே நடந்தல நாங்கள் போகிறது.
ஆமாம், சைக்கிளுக்கு தான் நாங்கள் முயற்சி செய்து நாங்கள் சைக்கிள் எங்களுக்கு கிடைக்காம விட்டுட்டு பார்ப்போம்.
இப்போ அதான் கேட்டோம். ஆ சரி, அது பிரச்சனை இல்லை, பார்ப்போம்.
அடுத்தடுத்த முறைகளில் ஏதாவது வரை கிடைக்கும்னு சொல்லி பார்ப்போம்.
சரி சரியா.
ஆமாம்.
ம்
சரி, இப்போ நீங்கள் அந்த போன முறை கேட்க சைக்கிள்லாம் மெயினாக கேட்டிருந்தேன் நீங்கள் என்ன?
ஓ ஏமண்டா நடந்து போகிறதல்லோ கொண்டே விடுறதுக்கு கொள்றதுக்கு எந்த நேரமும் தராயினம் அவையில நான் தங்க தங்கட வேலையில பார்க்குறாக்கள்.
ஆமாம், அதான் அதான். ஆமாம்.
அப்போ அதெல்லாம் நம்ம முக்கியமாக சைக்கிள் கிட்டுனேன்.
ஆ சரி, சைக்கிள் நீ பார்ப்போம்.
ம் சரியா சரியா, சந்தோஷம்.
இப்போ முதல் கட்ட உதவி கிடைச்சிருக்கு தான், இதே பெரிய ஒரு விஷயமே என்ன உங்களுக்கு.
அதுதான் உண்மையாதான்.
சரி, அப்போ இந்த வீட்டுக்கெல்லாம் இருக்கிறீங்களா என்ன?
ம் ஓ இஞ்சா இருக்கிறேன் நான்.
இப்போ இந்த கடைசி மழை நேரமெல்லாம் என்ன செய்தீங்களா அப்போ?
மழை நேரம்னா இதுக்கெல்லாம் அங்கே படுப்பேன் நான்.
ஆ, அந்த அவையண்ட வீட்டை போய் படுக்கிறது.
ஓ அவன் விட இரவுல படுக்கிறாங்க.
ஆ
பகல் ஃபுல்லாக இங்கே சமைச்சு வச்சு இங்கே இருக்கிறேன்னு இங்கே தான் இருப்பேன்.
ஆ, மழை நேரம் இப்போ சரியான.
ஒரு மாட்டேன். வெள்ளம் எல்லாம் வந்து ஜிஎஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் போனவ.
ஆ, அப்போ அதில் ஒன்றும் கிடைக்கலையா உங்களுக்கு?
ம் ஒன்றும் கிடைக்க இல்லை.
அப்படியே.
ம்
சரி, ஓகே. இன்றைக்கு என்னென்னா உங்களுக்கு ஒரு உதவி திட்டம் ஒன்று கிடைச்சிருக்கு.
ஆ ஆ
அப்போ அதை தான் இதில் தருவோம்னு சொல்லி வந்திருக்கிறோம்.
சரி சரியா.
சரியா?
ஓ
அப்போ உங்களுக்கு சாப்பாடு சாமான்கள் சீராக வந்து வாங்கி தந்திருக்கு. அப்போ வடிவாக வச்சு சா ரெண்டு மாதத்துக்கு வடிவாக உங்களுக்கு காணும்னு நினைக்கிறேன்.
அது
மூணு பேர் தானே வீட்டில்?
அதுதான் மூன்று பேர் தான் சின்ன.
ஓ, அப்போ உங்களுக்கு வடிவாக தாராளமாக காணும்.
ம்
எல்லாமே இருக்குது. அரிசி, மா, சீனி, பருப்பு, தேயிலை, உருளைக்கிழங்கு, வெங்காயம், மிரக்கறிகள், சிக்னல், சோப் எல்லா ஐட்டமுமே இதில் வந்து உங்களுக்கு இப்போ தாராளமாக பண்ணி தந்துருக்கு.
ம் ஓ
அதோட அரிசிமா கோதம்மா எல்லாமே இருக்குது.
ம் ம் ஓ ஓ சந்தோஷம்.
சரியா? அப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டுமா?
ம், நன்றி சொல்ல.
நன்றி சொல்ல போகிறீங்களா?
இல்ல, இவ்வளவு காலம் அலைஞ்சு இப்ப மூணு ப- மூணு மாசம் ஆச்சு.
ஆமாம்
இவ்வளவு அலைஞ்சு அவங்க பார்த்து எங்களுக்குன்ட்டு ஒரு உதவி செய்யற மனப்பாம்பு இருக்குதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு நாங்க இப்ப காலத்துல அந்த கூலியும் இல்ல. சனங்கடை கேட்டாலும் சரியான வறுமையில இருக்கிறாங்க.
இல்லையோ? கட்டாயம். ஆமாம்
இப்ப இதுக்கண்டு எங்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்கண்ணே, அதுக்கு நான் நன்றி சொல்லத்தானே வேணும்.
ஆமாம், கட்டாயம். சரி, நன்றி சார்.
அதுக்கு நீங்கள் அலைஞ்சதும் ப- அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு யாருக்கு கொடுப்போம், யார் கஷ்டப்பட்டது நீங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கும் நாங்க நன்றி சொல்லத்தானே வேணும்.
ஆமாம் ஆமாம், அது சரியோ. சரி, நீங்கள் நன்றி சொல்லுங்க, ஆனால் கடைசியாக சொல்லுங்க.
எல்லாம் ஆ சரிங்க.
சரியா? இப்போ தம்பிக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ். நீங்களும் வாங்க அக்கா. என்ன இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
என்ன இருக்குன்னு தெரியும்.
ஒன்றும் இல்லை, வாங்க அதில் பைக்கு கிட்ட வாங்க. அக்கா என்ன பார்த்து கொண்டு வாரீங்க? என்ன ஒன்று மின்னுது, என்ன வந்திருக்கு?
ம், சைக்கிள்.
ரைட், போய் எடுத்துட்டு வாங்க. உங்களோட கையளவு எடுத்துட்டு வாங்க. அக்கா கிட்ட போயிடு. தம்பிரான் என்னடா உங்களை தான் பிடிச்சிருக்கா அக்கா?
ஓ சும்மையா பிடிச்சிரு.
என்ன அக்காவுக்கு ஆனந்த கண்ணீர் வந்துட்டா? வாங்க. கண்டுட்டீங்களா முதல்ல சைக்கிள்?
இல்ல இல்ல, நான் எதிர்பார்க்கல.
இல்லையா?
நான் இல்ல நீங்க
நாங்கள் அதான் கொண்டு வந்தால் அதில் நீங்கள் கண்டுருவீங்கண்டு அங்கேருந்து அப்புறம் விட்டுட்டு சைக்கிள் ஓடி வந்து நாங்கள் இங்கால. ரைட், ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட். சரி, இப்படி வாங்க அக்கா. எதிர்பார்த்துனீங்களா?
இல்ல எதிர்பார்க்கல, சத்தியமா எதிர்பார்க்கல.
உண்மையாக எதிர்பார்க்கலையா?
நீங்க இதே எவ்வளவு ஹெல்ப் பண்ணீங்க. நாங்கள் இப்ப நீங்க சொன்னீங்களானே வ- ஓரளவு வந்திருக்கு, நாங்க அதுக்கு உங்களுக்கு உணர்வு பொருள் தந்திருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
மற்றது இன்னும் வெறும் தானேன்னுட்டு நாங்க வெ- வெறும் தானேன்னுட்டு நான் பேசாம எதிர்பார்க்கல.
அப்படியா?
மிக்க சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம். அப்ப எதிர்பார்க்கல நண்டைக்கு இப்படி ஒன்று நடக்க வேண்டாம்.
உண்மையாத்தான் எதிர்பா இப்படி நடக்கும்னு நான் கனவுல கனவு நினைக்கல.
ஐயோ, அக்காட வார்த்தையிலேயே தெரியுது எவ்வளவு சந்தோஷப்படுறான்னு சொல்லி. அவ கோல் வரைக்கும் என்ன ஜோதிச்சு நீங்களா? ஏதாவது ஒன்று கொண்டு
கோல் வரைக்கும் ஏதாவது ஒன்று வருமென்னு நினைச்சேன்.
அப்படியா?
இப்படி வருமென்னு நான் நினைக்கல.
எப்படி வருமென்று எதிர்பார்க்கல.
ஏதோ ஒரு சாமான் வெறுந்தானே என்றுட்டு இருந்துட்டோம் நாங்க.
ஆமாம், கட்டாயம்.
நான் கூட கேட்டது பைக் தான் கேட்டேன், ஸ்கூல்ல ஏத்துறது கொள்றதுக்கு அதைத்தான் முக்கியமா கேட்டேன்.
ஆமாம்
இருக்கிறதுக்கு எங்கேயும் இருக்கலாம் கொள்ளலாம், எந்த நேரம் ஒரு ஆட்ட ஒரு பொருள் கேட்கல.
ஆமாம், கேட்கல. அது சரி,
இப்போ நாங்கள் அந்தறதுக்கு எங்களுக்கு உதவி வேணுமெண்டா சைக்கிள் தான் வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ மோட்டர் பைக்கு கார் தேவைப்படாது.
சரி, ஆமாம், எங்கே அது சரி.
சைக்கிள் இருந்தால் எங்கேயும் போயிட்டு நாங்கள் வரலாமே என்றதுக்கான சைக்கிளை தான் நான் எதிர்பார்த்தேன்.
ஆமாம்
ஆனால் இது வந்ததுக்கும் எனக்கு சந்தோஷம் தான். ஏமெண்டா எங்களுக்கு இப்போ இப்போத்த காலத்தில் நாங்கள் இன்றைக்கு வேலை இருக்குமா நாளைக்கு வேலை இருக்குமா தெரியாது.
ஆமாம்,
எந்த நேரம் ஒரு ஆட்ட கடனும் கேட்கல.
தெரியா.
எங்கண்ட எங்கண்ட வேலைக்கு நாங்களான்னு எதிர்பார்க்கணும்.
ம் ம், ஆமாம் சைக்கிளில் ஒரே தொடர்ந்தும் இரவல் வாங்கி கொண்டு இருக்கவும் மேலாது.
இப்போ ஒரே கை எந்த நேரம் ஒரே நேரம் தெராயினம் தானே எங்க எந்த நேரம் இரவுலும் வந்து எந்த நேரம் காக்கடை சாமான்களை வந்துடலாம்.
ஆமாங்களா?
இந்த நிலைமையில எல்லாரும் கூலி வேலை தானே செய்கிறாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க.
அதால நான் எதிர்பார்க்க இல்லை.
ஆமாம், சந்தோஷமா இப்போ தம்பிக்கு என்ன சந்தோஷமா?
உண்மையா சந்தோஷம், மிக்க சந்தோஷம்.
உங்களை தான் அந்த சைக்கிள்.
சொல்ல உனக்கு தான் செய்ய கதைய நீ சொல்லு.
கிட்டவா கிட்டவா.
படிச்சு நல்லா வரும்.
பள்ளிக்கூடம் என்னத்தில் போய் வர நீங்கள்?
நடந்து
நடந்தா போகிறது? தூரமா பக்கத்துலையா?
சொல்லுவான் சொல்ல
தூரம்
தூரமாவா? ஆ, அம்மா என்ன கொண்டே விடுவாவா சைக்கிளில் அல்லது நடந்து போகிறதா?
சில நேரம் விடுவா.
சில நேரத்தில் கொண்டே விடுவாவா? ஆட்டு சைக்கிள் கொண்டே விடுவா?
இவங்க சைக்கிள் பக்கத்து வீட்டு அக்கா.
ஆட்டு பக்கத்து வீட்டாக்காடு சைக்கிள் கொண்டே விடுவாவா? ஆ சரி, இனி பக்கத்து வீட்டாக்காட்டையெல்லாம் வாங்க தேவையில்லை, சரியா?
கதைங்க அங்க பார்த்து. ம்
அம்மா இனி கொண்டே கொண்டே பிள்ளைய விட்டுட்டு கொண்டு வந்து எல்லாம் இறக்கி எல்லாம் விடுவா, சரியா? அது மாதிரி நீங்களும் இனி வயசு வேற வேற ஓடி பழகலாம். ஓடி பழகினா அப்புறம் அம்மா ஒரு இதாக்காமல் தனியாக போயிட்டு வரலாம்.
ம்
என்ன சந்தோஷமா?
ம் மிக்க சந்தோஷம் சொல்ல.
அப்போ அம்மாட சிரிப்பை பாருங்க. சரி, ஓகே, சந்தோஷம் அக்கா.
இவ்வளோ ஹெல்ப் பண்ணதுக்கு உங்களுக்கு தான் கோடி கோடி புண்ணியம் கிடைக்கும் எங்கள் எங்கண்ட சார்பால.
கட்டாயம். மற்ற என்னென்னு சொன்னால் இப்போ உங்களை அந்த அறிமுகப்படுத்தி விட்ட அக்காக்களுக்கு இன்னும் அவைய உதவிகள் கிடைக்கல என்ன?
ஓ அவ ஓ அவக்கு கிடைக்கல. இந்த அவைக்கு இங்கோ அங்கே ஜானை தானே.
ஓ ஓ
அப்போ கரண்ட் இருந்தாங்கோ ஜானை வெளிச்சத்துக்கு வராது. ஊர்ல மனை இருக்குன்னு நம்பி இப்போ இருட்டு படையக்க ஜானை அவங்க இது வீடுன்னு தெரியாது ஜானை.
வராதா? சரி, அதான் அதான் அவே
அதான் அவ கஷ்டம். அவ எங்க அவ கூட அவ மூலம் தான் எனக்கு அறிமுகம் மாறுறது.
ஆ ஓ அதான் அதான்.
ரெண்டு பேருக்கும் பெருமாட்ட எதிர்பார்க்கிறேன். நான் எனக்கு முன்னுக்கும் அவாக்கும் கிடைக்க வேணுமென்ட்டு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓ அவன் வீடியோ நான் இன்னும் போட இல்லை. ஓ அவைக்கும் போட்ட சில நேரம் ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்கும், பார்ப்போம்.
ம் ம்
ம் சரி, என்னென்னு சொன்னால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேர் சேர்ந்து தான் இந்த உதவி வந்து செய்திருக்கிறோம்.
ரெண்டு அவையில் போ.
ஒன்று வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா ஒரு ஆள்.
ம் ம்
அப்போ திடீரென்று என்னோட தொடர்பு கொண்டிருந்தவா. அவள் முதலாவது தரம் எங்களோட இந்த உதவி திட்டத்தில் வந்து கைகோத்திருந்தவா.
ஆ
அப்போ நான் சொன்னேன் அப்படி பிரதான தேவை அவைக்கு சைக்கிள் தான் இருக்குன்னு சொல்லி.
ம்
அப்போ அவள் உங்களோட வீடியோ பார்த்தோன்னே அவள் சரியாக இதாகிட்டா, அவள் கவலைப்பட்டுட்டா.
கவலை அதுதான்.
பிள்ளைகள் அது இதெல்லாம் பார்த்தோன்னே இப்போ வாக்கும் பிடிச்சி போயிட்டா. அவள் வந்து இன்னொரு குடும்பத்துக்கு உதவி செய்யத்தான் என்னட்ட வந்தவா.
ஆ சரி சரி சரி.
அப்போ அவைக்கு வந்து நாங்கள் சைக்கிள் வந்து கொடுத்துட்டோம். அப்போ அதுக்கு பிறகு நான் உங்களோட வீடியோவை எடுத்து அனுப்பினேன்.
ஆ ஆ ஆ சரி சரி.
நீங்களும் சைக்கிள் தானே கேட்டிருந்தீங்க.
ம்
அப்போ அவைக்கு அனுப்பினோன்னா அந்த அக்காவுக்கும் பார்த்தோன்னா பிடிச்சிட்டு உங்களை அவைக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி அப்போ உடனே அவங்களுக்கு வந்து சைக்கிளை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி எங்களுக்கு வந்து அந்த நிதியை வந்து அனுப்பியிருந்தவா.
ம்
இப்போ அவை வந்து தங்களோட பேர் விவரங்கள் எதுவும் சொல்ல இல்லை, சரியா?
ஆ சரி சரி.
இப்போ அவை வந்து எங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா காசு வந்து அனுப்பியிருந்தவா.
ம்
உங்களுக்கான இந்த சைக்கிள் வாங்கி கொடுக்க சொல்லி அதை மாதிரி வந்து எங்களோட போக்குவரத்து செலவுக்கு மிச்ச காசை வந்து எடுக்க சொல்லி அனுப்பியிருந்தவா.
ஆ சரி.
அப்போ பெரிய அளவில் வந்து சந்தோஷம்.
ம் அதுதான்.
என்னென்னு சொன்னால் அவை பேர் ஒன்றும் சொல்ல இல்லை. இப்போ ரெண்டு பேர் பிள்ளைகள் ரெண்டு பேர்ட்டையும் சொல்லி விடுங்க எங்கள் அன்புன்னு சொல்லி.
ஆ ஆ
ஆஸ்திரேலியாவில் சிட்னி நகரத்தில் நான் இருக்கிறோம்.
ஆ
அந்த இருந்தால் இப்போ உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லி விடுங்க எங்கள் அன்பு என்றதை மட்டும் சொல்லிவிட சொல்லி சொன்னவே பேர் விவரம்
அவ பல்லாண்டு வாழணும்னு வாழ்த்துக்கிறோம் நாங்கள்.
கட்டாயம். அதே மாதிரி இன்னும் ஒரு அண்ணா, அவர் வந்து லண்டனில் இருக்கிறார். அவர் என் மூலமாக தொடர்ச்சியாக உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ
அவரும் வந்து அந்த பேர் விவரங்கள் எதுவும் சொல்கிறே இல்லை. வழமையாகவே அவர் பேர் எதுவும் சொல்ல மாட்டேன் சொல்ல வேணாம்னு சொல்லி தான் சொல்கிறவர்.
ஆ சரி சரி. ஆ சரி.
வேற என்ன சொன்னால் சம்மந்தமான விஷயங்கள் நான் வீடியோ எடுத்து அதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னவர். அப்போ அண்ணாவும் உடனே எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா காசு அனுப்பினவர்.
ஆ ரெண்டு.
அப்போ அவர் வந்து ரெண்டு ரெண்டு திட்டத்துக்காக அனுப்பினவர்.
ஆ சரி.
உங்களுக்கு வந்து இந்த சாமான்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்கு தேவையான சாமான்களும் வாங்கி கொடுத்துட்டு மற்ற இன்னொரு குடும்பத்துக்கு அதில் மிச்ச காசில் வந்து நாங்கள் இன்னொரு உதவி திட்டம் இருக்குது.
ம் சரி சரி.
இப்போ அந்த ரெண்டு உதவி திட்டத்துக்காக உங்களுக்கு காசு அனுப்பியிருந்தவர்.
ஆ
அதில் வந்து பகிர்ந்து உங்களுக்கும் இப்போ இதில் செய்திருக்கிறோம்.
ஆ
சரியா? ஓகே, சந்தோஷம். அதை விட அக்கா இன்னொரு சின்ன கிஃப்ட்டும் இருக்குது. என்னவா இருக்கும்?
என்ன
வேலைக்கு போவான் ரெண்டு அடிங்கள் தானே.
வேலைக்கு போகாட்டி நின்றாலும் ஆனால் எனக்கு பிரியோசனமாக சாமான்களான முக்கிய தேவை.
ஆமாம், கேட்டேன்.
அவங்க கா சாமான் முக்கிய தேவைன்றபடியாக கடவுள் புண்ணியம் எனக்கு அது கிடைச்சிருக்குது ரெண்டு இதுவும்.
சரி, இந்தாங்க. இது வந்து அந்த யூகேல இருக்கிற அண்ணாண்ட நிதியில் வந்து உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா காசும் கையில் தந்துருக்கு.
சரியா சரி
சரியா? இது உங்களோட சமையல் தேவையிலோ அல்லது வீட்டில் இருக்கிற தேவையிலோ அதுகளுக்கு வந்து பா சமையலுக்கு இனி உங்களுக்கு தேவைப்படாது.
சரி. ஓ சமையலுக்கு இருக்குத்தானே.
சரியா? இது தாராளமாக காணும் தானே, ரெண்டு மாதத்துக்கு கூடயே பாய்க்கலாம்.
ஓ ஓ காணும்.
சரி, ஓகே, சந்தோஷம். இப்போ நீங்கள் சொல்லுங்க. சரியா?
ம்
இப்போ அவங்களுக்கு வந்து அந்த ரெண்டு பேருக்கும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அந்த அக்கா வேண்ட குடும்பம், அது மாதிரி லண்டனில் இருக்கிற அந்த அண்ணா.
ம்
சரியா? ரெண்டு பேருக்கும் என்ன சொல்ல போறீங்க? எதிர்பார்த்துறீங்களா எப்படியும்?
ஓ எதிர்பார்த்து நான் இப்படி வருமெண்டா வேணும் இப்படி வருமெண்டா எதிர்பார்க்க.
ஆனால் இப்படி வர வேண்டியது. ஓகே, சந்தோஷம்.
உண்மையாக தான். இப்போ பிறந்து வளர்ந்து இப்படி சர்ப்ரைஸ்ன்றது கிடைக்குது இல்லை தானே. ஆனால் இன்றைக்கு பார்த்தா பிறந்து வளர்ந்து சர்ப்ரைஸ்கள் நிறைய வந்திருக்குது.
ஆமாம்
அதெல்லாம் நான் நல்லா வாழ்த்துக்கொள்கிறேன் ஆக்களை.
ஆமாம்
எனக்கு தந்த அக்காக்களுக்கும் அண்ணாக்களுக்கும் என்ன கூட பிறந்த சகோதர மாதிரி என்னை பார்த்து என் பிள்ளைகளையும் இணக்கமாகி என்னை பார்த்து கொண்டதுக்கு க மனமான நன்றி செலுத்துகின்றேன். இப்போ இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. திடீரென்று இவருக்கு மரணம் போய் இப்படி கவலைப்பட்டு நான் இருந்தேன். ஆனால் ஆனால் என் மனதில் அந்த கவலைகள் இருந்தாலும் நான் ஆக்களுக்கு வழிகாட்டுறல. ஏமெண்டா என் கணவன் போயிட்டாரே என்று நான் சோர்ந்தடைந்த இந்த பிள்ளைகளை எதிர்பார்க்கவும் நான் தான், மற்றவை பார்ப்பினும் நான் எதிர்பார்க்கவும் இல்லை.
ஆமாம்
அதோட என் மாமியாரும் என் இவரோட நல்ல பாசம், என்ன உதவி இருந்தாலும் என்ன கேளுங்க பிள்ளை, நீங்கள் வேலைக்கு போறீங்க ஆனால் வெயிலுக்கு இப்படி இருக்கிறீங்களேம்மா அப்படி என்று சொல்லி கவலைப்படுவேன். நான் என்னம்மா செய்கிறது என்று அவாவும் கூட கவலைப்படுத இந்த பிள்ளையை கூட்டிக்கிட்டு போனவா.
ஆமாம்
சின்னவர் சரியான வேதனைப்படுவார். போட்டோவை பார்த்து அப்பா அப்பான்னுவார். அந்த இதில் தந்துவார் சோர்ந்துடுவார், அப்பா இல்லையே என்று அந்த ஏக்கம் இருக்கு.
ஆ ஆ
இவர் ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு நான் டியூஷனுக்கு போயிட்டு வீட்டை வந்தால் நான் வந்துடுவேன். அதான் இருப்பேன். நான் பிடிக்க வேலைக்கு போனால் அஞ்சு மணிக்கு வந்துடுவேன்.
ஆ
அப்போ இடே டைம் அவர் நர்சரிக்கு போனாலும் அங்கே பக்கத்து வீட்டை இருந்தாலும் அந்த யோசனை வரும், அம்மா இல்லையே அப்பா இல்லையே எல்லாம் தனிச்சிட்டு வர்றானே.
ஆமாம்
அந்த ரீதியில் மாமி சொன்னால் நான் கொஞ்ச நாளைக்கு வச்சிருக்கேன் பிள்ளை, நீங்கள் வந்து பாருங்க பிள்ளை, நானும் வந்து கூட்டிக்கிட்டு போகிறேன், நீங்கள் யோசிக்காத, ஏன்னா உங்களோட உடம்பையும் பார்த்துக்கொள்ளுங்க, இப்படி இருந்து வேலை வேலை வெயிலில் பட்டு என்ன செய்ய போகிறீங்க என்று சரியான வருத்தப்படுவா மாமியும்.
ஆமாம்
பக்கத்தில் அயலாக்களும் சொல்லுங்க, நீங்கள் எந்த நேரம் வேலைக்கு போய் என்ன செய்ய போகிறாண்ட.
அது
நான் வேலைக்கு போய் செஞ்சு பண்ணா அருமாரி சேர்த்துருக்குறேன்.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் காசை எடுத்து சீட்டு போட்டு கதிரைக்கும் அருமாரி வராக்கிட்டேன்.
அப்படியா?
எனக்கு கதிரைக்கு தான் நான் சீட்டு போட்டு கொண்டு ஏன்டா உழைக்கிற நாங்கள் மிச்சம் பிடிக்கும்.
ஆ
மிச்சம் பிடிச்ச எது காலத்துக்கு எங்களுக்கு வீடு வந்தாலும் அதை நாங்கள் சேர்த்துருக்கோம் இந்த மாதிரி இருக்கும்.
சரி.
உழைக்கிறோம், சாப்பிட்றோம், படுக்கிறோம் இருக்கக்கூடாது.
ம்.
எல்லாருக்கும் முன்னேற்றம் ஒன்று இருக்கணும். ஆனால் கடவுள் புண்ணியமாக எனக்கு அந்த அண்ணா சகோதர மாதிரி அக்காக்களும் சகோதர மாதிரி அண்ணாக்களும் அந்த குடும்பங்கள் நல்லா பல்லாண்டு வாழ வாழ்த்துக்கிறேன் நான்.
கட்டாயம் கட்டாயம்.
அவைகள் எங்கண்ட எங்கண்ட இதால் அவைகளுக்கு புண்ணியமாக போகணும். நான் வேற ஒரு இதுவும் சொல்லவில்லை.
ஆ சரி.
அதோட நீங்களும் ரெண்டு பேரும் எனக்காண்டி பாடுபட்டு இந்த சாமான்களும் கொண்டு வந்து எங்களுக்கு பொதியலையும் கொண்டு வந்து தந்ததுக்கு யூடியூப் சேனல் அண்ணாக்களுக்கு ரெண்டு பேருக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கின்றேன்.
ஆ நன்றி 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 அக்கா, அன்பான வாழ்த்துக்கு. அஹ் உண்மையா வந்து அஹ் அக்காட சந்தோஷம் அந்த வார்த்தையில வந்து நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இல்லை, எனக்கு இப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம், நம்ம கஷ்டப்பட்டா தானாக்கா பலன் உண்டு.
ஆமா.
கஷ்டப்படாமல் இப்படி வீட்டில் இருந்தால் ஒரு பலனும் கிடைக்காது அண்ணா.
ம்.
இப்போ நான் இந்த நேரம் வீட்டில் இருந்தால் இந்த பிள்ளைகள் எந்த நேரம் பக்கத்து வீட்டை எதிர்பார்க்கக்கூடாது.
ஆமாம்.
நாங்களும் ஒரு வைராக்கியமாக இருந்தால் தான் அண்ணா ஏதோ முன்னேற்றம் வந்து உங்களுக்கு வரும்.
ஆ சரி. கட்டாயம் ஆமாம்.
இப்போ சோம்பேறித்தனமாக இருந்தோம்னா அது உங்களுக்கு பலன் இல்லையா அண்ணா.
ம்.
அதால் நான் முன்னேற்றமாக இவர் போயிட்டாரேன்றே ஒரு மாதத்துக்கு பிறகு வேலைக்கு போவலுக்கு நான் மற்றாக்கள் மாமியும் எந்த நேரமும் எதிர்பார்க்கல. அவவும் பாவம் தானே, வயது முன்னே நாங்களும் அவ பார்க்கணும் முடியும், அவ எங்களை பார்க்கல தானே.
ஆமாம். ஆ சரி.
அப்போ அதால் அந்த ரீதியால் ரெண்டு இல்லை எங்கள் எந்த இதால் எல்லாருக்கும் நான் வாழ்த்து தெரிவிக்கின்றேன்.
கண்டிப்பா. நன்றி நன்றி.
நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறேன்.
சரி, சந்தோஷம் அக்கா. உங்களோட சந்தோஷம் தானே,
யார் ஏதாவது குறை விட்டா இன்னும் மன்னிச்சு கொள்ளுங்க.
ஒரு குறையும் இல்லை. நீங்க அப்படி இல்லை, நீங்க கதைச்சது இப்போ அவைக்கெல்லாம் வடிவா அவன் மனசுல அவ்வளோதுக்கு பதிஞ்சிருக்கு. வேண்டாம் அப்படி காய்ச்சிருக்கிறீங்களா, அதை விட உங்களோட முகத்திலே இருக்க அந்த சந்தோஷமே நிறையவே அவைக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தந்திருக்கும்.
அதுதான்.
ஆஹ் மீண்டும் ஒரு முறை ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அந்த அக்காவுக்கும் ஆஹ் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி அக்கா, என்னை நம்பி இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் என்னோட ஒப்படைச்ச நீங்கள். இப்போ அதை வந்து மீண்டும் நன்றி. அதை விட போக்குவரத்துக்கும் அக்கா ஆஹ் எங்களுக்கு அந்த இதை வந்து மேலதிகமாக அனுப்பியிருந்தவா, நன்றி அக்கா. அதே மாதிரி அண்ணாவும் ஆஹ் அவரும் இப்போ இரண்டு உதவி திட்டங்களுக்காக அனுப்பினார். கொண்டு வந்து அக்காடை முடிச்சிட்டோம். மற்ற இன்னொன்று வந்து இருக்குது, அது வந்து இனி அடுத்த கட்டமாக செய்ய போகிறோம். இப்போ அவரும் எங்களுக்கு போக்குவரத்துக்கு வந்து இதில் வந்து எங்களையும் எடுக்க சொல்லி சொல்லியிருந்தவர். அப்போ நன்றி அண்ணா, thank you so much உங்களோட அஹ், தொடர்ச்சியான உதவிக்கு. அஹ், ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும் எப்பயும் கட்டாயம்.
ம் வேறு இல்லை, வேறு ரெண்டு பேர் தான் எனக்கு செஞ்ச உதவிகளுக்கு பெரிய முக்கிய மிக்க மிக்க நன்றி.
அஹ், வேறு எதுவும் சொல்ல இருக்காக்கா? நன்றி.
இவங்க இரண்டு பேருக்கும் என் யூடியூப் சேனலால் நான் வாழ்த்து தெரிவிக்கின்றேன்.
கட்டாயம். சரி, ஓகே.
பல்லாண்டு வாழ வாழ்த்துகின்றேன்.
சரி, நன்றி அக்கா. அஹ் வடிவா எல்லாம் சமைச்சு சாப்பிடுங்க சரியா?
ஓம் அண்ணா.
இப்போ நீங்கள் இனி வேலைக்கு போகிறத வந்து கொஞ்சம் நாளே சேமிக்கலாம் நீங்கள் சரியா? உங்களோட செலவில்லை சாப்பாடு.
ம் அதான் சேமிச்சு ஏதாவது ஒன்று செய்யலாம் தானே.
ஆமாம்.
நான் சேமித்தா நீங்கள் பூந்து பாருங்க, அருமையாக ரெண்டு எடுத்திருக்கிறேன் நான்.
ஆ அப்படியா, சரி பாப்பா. ஓகே.
ஏமெண்டா உழைச்சி உழைச்சி ஒரு அஞ்சூறுரூவா பத்து ரூபா சேமிச்சா தான் அங்கே ஒன்று கையில் இருக்கும்.
கட்டாயம் கட்டாயம்.
எந்த நேரம் ஒரு டைம் போயிடலாம் தானே நான்.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் நான் உழைச்சி உழைச்சி ஏதோ என்னால் எந்த அளவு தேடிக்கொள்ளுவேன்.
கட்டாயம். முயற்சி தனில் மெய்வருத்த கூலி தரும். கட்டாயம்.
அது சார் தானங்க.
சரி, ஓகே, நன்றி உறவுகளே. இதை மாதிரி எங்களுடைய இல்லத்தில் இருக்க குடும்பங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகள், சின்ன சின்ன உதவிகள் கூட இங்கே இருக்கிறவர்களுக்கு வந்து நிச்சயமாக அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும்.
ம் அதுதான்.
இப்போ இந்த யூடியூப் சம்மந்தமான உதவி திட்டங்கள் சம்மந்தமான நிறைய பிரச்சனைகள் எல்லாம் போனது.
ம் அதுதான்.
இப்போ அதால் வந்து நாங்களும் அது சம்மந்தமான வீடியோக்களை இப்போ எடுக்கிறது அதில் வந்து குறைச்சிட்டோம்.
ஓ கேள்விப்பட்டேன் நான். ஓமண்ணா. அதுதான் அதுதான். ஓ ஆனால் அதை மீறி நீங்கள் பா இல்லை அதை விட்டு நீங்கள் ஓ இந்த சோர்ந்துடாமல் எல்லாரும் பேசினமே கொள்ளினமேண்டு நீங்கள் அலட்சியப்படாமல் இல்லை அதுகளும் பாவங்களை எங்களை நம்பித்தானே இருக்குதுன்னு நீங்கள் முயற்சி செஞ்சு கதைச்சதுக்கும் பெரிய மிக்க நன்றி.
ஆனாலும் இப்படியானவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்கணும். ஓ ஆமாம் ஆமாம், கட்டாயம். அப்போ அப்படி பிரச்சனைகள் எல்லாம் நிறைய கடந்து வந்து அப்போ அதால் வந்து நாங்கள் என்னடா இப்போ
அதுதான். ஓ நான் அன்னைக்கு அந்த பிரச்சனை வந்த அப்புறம் தான் நான் பேருந்து பே ஒரு ஆள் பிரச்சனைப்பட்டால் மற்றாக்களும் வெளிநாட்டுக்காரர்களுக்கு தெரியாது என்னென்ன இங்கே நடக்குதுன்னு.
ஆமாம் ஆமாம்
ரெண்டு மூணு பேர் செல்லாதால மற்றாக்கள் பாதிக்கப்படுறது அவைகளுக்கு தெரியாது.
ஓ தெரியாதோ
இப்போ நீங்கள் இந்த முயற்சி நான் செய்கிறேன் கொள்கிறேன், நீங்கள் அனுப்புங்க கொள்ளுங்கன்னு அவைகளுக்கு தோ கொண்டே சேரும்னு சொல்லி இவ்வளோ இது இதாக அலட்சியப்படாமல் நீங்கள் முன்னேற்றம் வந்தபடியே எங்களுக்கு ஏதோ கிடைச்சிருக்கு.
ஆ கிடைச்சிருக்கு.
இல்லை அவையும் அசட்டையா நீங்கள் விட்டுருந்தா அந்த ஒரு பலன் கிடைச்சிருக்காது.
கண்டிப்பாக அது எல்லாருக்கும் அது சம்மந்தமான ஒரு தெளிவு கிடைக்கணும்.
உண்மையா தெளிவு கிடைச்சிருக்கு உண்மையா தான்.
சரி, ம் கண்டிப்பாக. ஓகே, என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுடைய பிறந்த தினங்கள், அதை மாதிரி திருமண நாட்கள், அல்லது வந்து ஏதாவது உங்களோட வீடுகள் இடம்பெறக்கூடிய விசேஷ நிகழ்வுகளை வந்து இங்கே இருக்கிற கொண்ட குடும்பங்களோட ஒரு ஒரு நேர சாப்பாடு கொடுத்தோ அல்லது இப்படியான விஷயங்களை செய்து அதை செய்யணும்னு சொல்லி விரும்பினா நம்பிக்கையோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
ம் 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 ஆ ஆ சரி. ம்
அந்த விஷயங்களை ஏற்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம்.
ம் ஆ சரி.
அதை விட வந்து உதவி திட்டம் சார்ந்த விஷயங்களை இப்போ நாங்கள் சில வீடியோக்கள் வந்து போடுவோம். இப்போ இப்போ அந்த யூடியூப் சம்மந்தமான அப்படியான பிரச்சனைகள் வந்ததால் இப்போ சில நேரம் நீங்கள் நேரடியாகவே உதவி செய்ய போகிறீங்கன்னு சொன்னாலும் அவையின் தொடர்பு இலக்கத்தை உங்கள்கிட்ட நாங்கள் நேரடியாக தருவோம்.
ம் ம் ம்.
எங்களில் நம்பிக்கை இனங்கள் வராத பட்சத்தில் நீங்கள் அப்படியே நேரடியாக அவைக்கு அந்த உதவிகளை வந்து செய்து கொள்ளலாம். ஓகே, நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். சரியாக்கா, நன்றி.
ஓ சரி, நன்றி.
போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க.
சந்தோஷமா இருங்கோ.
சந்தோஷம் உண்மையா தான், மிக்க மிக்க சந்தோஷம்.
சரி, ஓகே.
சுசான் சொல்லு, வாழ்
தம்பி அண்ணாக்களுக்கு அந்த மாமாக்கும் அக்காவுக்கும் ஏதாவது சொல்ல போறீங்களா?
வாழ்த்துக்கள் சொல்லு, சொல்லு,
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்களா? நன்றி சொல்லி விடுங்க. Thank
நன்றி சொல்லுங்க.
நன்றி.
ஓகே, சந்தோஷம் தானே பிள்ளைக்கு? சரி, சந்தோஷம். ஓகே ஓகே உறவுகளை மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். தம்பி வாடா, தம்பி வாசல்லாம் மறந்து போயிட்டேன் நான். இது அவருக்காக கொண்டு வந்த ரெண்டு பேர் ரெண்டு சின்னாக்களை அவைக்காக கொண்டு வந்து மறந்து போயிட்டேன். தம்பி வா. சரி, இதில் பிஸ்கெட்டுகள் இருக்கா? இது பிள்ளைக்கு தான், ரெண்டு பேருக்கு, தம்பிக்கும் கொடுக்கணும். சரியா? ம் விக்கா இருக்குது, மூன்று விக்கா இருக்குது, விதம் விதமாக இருக்குது, வடிவாக வச்சு சாப்பிடணும். சரியா?
வாங்க சார்.
அம்மாட்ட கொடுத்து சாப்பிடுங்க.